உலகத்தின் வேறு எந்த நாகரிகத்திலும் வேறு எந்த இடத்திலும் நீங்கள் ஒரு நதியை பார்த்து பெண்ணாகவோ, ஒரு மலையை பார்த்து பெண்ணாகவோ, இயற்கையின் மிகச்சிறந்த அம்சங்கள் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தையும் பெண்ணாக பார்த்து பெண்ணின் பெயர் வைத்து பூஜிக்கக்கூடிய ஒரு மனோபாவம் வேறு எங்குமே இருக்க வாய்ப்பில்லை. தண்ணீரை தெய்வமாக பார்ப்பதனுடைய விளைவுதான் நீங்கள் ஆடிப்பெருக்கு காவிரிக்காக நாம் கொண்டாடுவது. எனவே பெண்ணை தெய்வ நிலையில் ஏற்றி போற்றுவது என்பது ஒரு பக்கம் இருக்கிறது. அதே நேரத்தில் பெண்ணை ஒரு போகப் பொருளாக பார்த்து தன்னுடைய இச்சைக்கு உட்பட்டவளாக அவளை என்ன சொல்வது, அனுபவிப்பதும் அவள் மீது ஆதிக்கம் செலுத்துவதும் அடக்குமுறையை கையாள்வதும் இன்று நேற்றல்ல, இது ஒரு தொடர்கதையாகத்தான் இருந்து வருகிறது.